அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Cine factory சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திரைப்படம் பார்க்காதவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம்னா தனக்கு விருப்பமான நடிகர் நடிகைகள் நடித்திருந்தால் அந்த படத்தை பார்க்குறவங்க ஒரு சிலரும், அந்த படத்தினுடைய கதைக்காக பார்க்குறவங்க ஒரு சிலர்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் அந்த படத்தில் நடித்திருக்கும் காமெடி ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு எனவே படங்களை பார்க்க செல்வங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வரிசையில் எந்தெந்த காமெடி நடிகர்கள் மிகவும் சிறப்பாக எந்தெந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க என்பதை பற்றிய தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தோம்னா காமெடி நடிகர்கள் என்ன செய்கிறாங்க என்பதை பற்றிய தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா மறக்காமல் Cine factory சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிரிக்க வைத்த எல்லா காலத்திலும் சிறந்த 7 தமிழ் நகைச்சுவை நடிகர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் பார்த்தோம்னா வடிவேலு, சந்தானம் முதல் யோகி பாபு வரை இன்று வரை உள்ள நடிகர்களை நம்ம சொல்லலாம். வடிவேலு போன்ற நடிகர்கள் முதல் யோகி பாபு வரை பல தமிழ் கலைஞர்கள் நகைச்சுவை கலையில தேர்ச்சி பெற்று பார்வையாளர்களை சாத்தமாக சிரிக்க வைத்தே வராங்க. எல்லா காலத்திலுமே சிறந்த 7 தமிழ் நகைச்சுவை நடிகர்களை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். முதலாவதாக வருவது யாருன்னா வடிவேலு தான். தமிழ் நகைச்சுவை நடிகர்களே மிகச் சிறந்தவர்னு சொல்லலாம். அறிமுகமே இல்லாதவரும் அவர் மிகவும் திறமையானவர் தான். 80களில் பிற்பகுதியிலிருந்து தான் சிறிய வேடங்களை நடித்து தமிழ் சினிமாவில் கால் பதித்த மூத்த நடிகர்னு சொல்லலாம். விரைவில் பார்த்தோம்னா பல படங்களையும் சின்ன சின்ன கதாபாத்திரங்களையும் தோன்றி பிரபலமாயிருக்காரு. இன்றும் கூட நடிகர் நகைச்சுவை வெளிப்படுத்துவது மட்டுமல்லாமல் சரியான துடிப்பான மற்றும் நாடகத்தனமான வேடங்களையும் வழங்குவதில் வல்லவர்னே சொல்லலாம். இவர் பார்த்தோம்னா செப்டம்பர் 12 1960ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. இவர் பிறந்த ஊர் தான் பறவை, மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இவர் நடிப்பில் வெளியான சிறந்த படங்கள் பார்த்தோம்னா காதலன், நண்பர்கள், முத்து, சந்திரமுகி, சச்சின் போன்ற படங்கள் இவர் நடிப்பில் வெளியான சிறந்த காமெடி படங்கள்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா விவேக். இவர் பார்த்தோம்னா நவம்பர் 19 1961ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி ஊரை சேர்ந்தவர் தான். நகைச்சுவையில் ஒரு வரி வசனமும் வார்த்தை பிரத்யோகம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற ஒரு அற்புதமான நகைச்சுவை நடிகர்னு சொல்லலாம். நகைச்சுவை நடிகராக பல வேடங்களில் பேர் பெற்ற நடிகரும் பல்வேறு பாடங்களில் தன்னை வெளிப்படுத்தி தமிழ் சினிமாவில் பார்வையாளர்களுக்கு எண்ணற்ற நகைச்சுவை நினைவுகளை வழங்கியவர் தான். ஒரு திறமையான நடிகர் மட்டுமல்ல, ஒரு சமூக ஆர்வலரும் கூட சொல்லலாம். அவர் படங்களில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். விவேக்கினுடைய சிறந்த படங்கள் வரிசை பார்த்தோம்னா குஷி 2000ஆம் ஆண்டில் வெளியானது, அன்னியன் 2005, மின்னலை 2001, சிவாஜி 2007, வேலையில்லா பட்டதாரி 2014. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த வரிசையில் வரவர் தான் நாகேஷ்.
செப்டம்பர் 27 1933ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. இவரும் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தை சேர்ந்தவர் தான். தமிழ் சினிமாவில் மூத்த நகைச்சுவை நடிகர்களை இவரும் ஒருவர் தான். ஒருவரான இவர் மறைந்த நடிகர் நாகேஷ்னு சொல்லலாம். காலத்திற்கு முன்பே இருந்தார். மேலும் அவர் சமகால தமிழ் நகைச்சுவையில் இன்னும் முக்கியத்துவம் பெற்றிருக்காரு. தனது வாழ்க்கையில் 1000க்கும் மேற்பட்ட படங்களை நடித்த இவர் பார்த்தோம்னா தமிழ் சினிமாவில் மிகவும் உன்னதமான நகைச்சுவைகளை சிலவற்றை வழங்கியிருக்காருன்னு சொல்லலாம். பழைய நகைச்சுவை நடிகரும் மறுபிரவேசம் மற்றும் வசனம் வழங்குவதில் மிகவும் திறமையானவர் கூட. படத்தின் உண்மையான கதாநாயகன் வேறு யாரோ என்பதை ஒருவர் மறுத்துவிடலாம். சிறந்த படங்கள் பார்த்தோம்னா அபூர்வ சகோதரர்கள், ருத்ரா தாண்டவம், சர்வ சுந்தரம், நம்மவர், பஞ்சதந்திரம் படங்களை சிறப்பாகவே நடிச்சிருந்தார். இந்த வரிசையில் பார்த்தோம்னா சந்தானம் காமெடி நடிகராகவே அறிமுகமாகி தற்போது ஹீரோவாக படங்களை நடித்து வராரு. ஜனவரி 21 1980 போலிச்சனூர் ஊரில் சென்னையில் பிறந்திருக்காரு. திரைப்படங்களில் முன்னணி நடிகராக தெரிவதற்கு முன்னாடியே தமிழ் நகைச்சுவை நடிகரும் நடிகருமான சந்தானம் தனது வாழ்க்கையில் எண்ணற்ற நகைச்சுவை வேடங்களை நடித்து தமிழ் தனது முத்திரையே பதித்திருக்காரு. தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடிகராக தொடங்கிய சந்தானம் தான் சிலம்பரசன் டிஆரின் மன்மதன் படத்தில் துணை வேடத்தில் நடித்தது மூலம்தான் சினிமாவில் முன்னணிக்கு மாறியிருக்காரு. பிறகுதான் விஜய், அஜித், சூர்யா, கார்த்திக் மற்றும் பல நடிகர்களும் இணைந்து பல்வேறு துணை வேடங்களில் நடித்து தற்போது ஹீரோவாக நடித்து வராரு. இவர் நடிப்பில் வெளியான சிறந்த படங்கள் பார்த்தோம்னா பாஸ் என்கின்ற பாஸ்கரன், ஒரு கல் ஒரு கண்ணாடி, கிரீடம், அழகிய தமிழ் மகன், வேந்திரன் போன்ற படங்களை சொல்லலாம். இந்த வரிசையில் பார்த்தோம்னா நடிகராக மட்டும் இல்லாமல் காமெடியாகவும் நடித்த நடிகர் தான் சூரி. பிறப்பு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 27 1977ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் பிறந்திருக்காராம். சமீபத்தில் முன்னணி கதாநாயகனாக மாறிய திறமையான தமிழ் நகைச்சுவை நடிகர் தான் நடிகர் சூரி. தனது சொந்த ஊரான மதுரையை விட்டு சென்னை குடிபெயர்ந்த இவர் பார்த்தோம்னா தென்னிந்திய திரைப்பட நடிகர் மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் வேடங்களை நடிக்க சிரமப்பட்டிருக்காரு. மேலும் படங்களில் பல்வேறு அங்கீகரிக்கப்படாத கதாபாத்திரங்களையும் நடிச்சிருக்காரு. தனது அபாரமான நடிப்பு திறமையும் அற்புதமான நகைச்சுவை திறன்களால் மட்டும்தான் நடிகர் தமிழ் சினிமாவில் மிகவும் விருப்பப்படும் நகைச்சுவை நடிகர்களை ஒருவராக மாறியிருக்காரு. தற்போது பார்த்தோம்னா கதாநாயகனாகவும் சில படங்களில் நடிச்சிருக்காரு. இவர் நடிப்பில் வெளியான சிறந்த படங்கள் பார்த்தோம்னா வெண்ணிலா கபடி குழு 2009ஆம் ஆண்டு வெளியானுச்சு. ரஜினி முருகன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ஜில்லா, விடுதலை போன்ற படங்களை சொல்லலாம். அடுத்ததாக இந்த வரிசையில் நடிகையான கோவை சரளா.
ஏன் நகைச்சுவை செய்ய முடியாது என்று யாராவது எப்போதாவது கூறியிருந்துச்சுன்னா அவர்களை நடிகை கோவை சரளா நடித்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்கன்னே சொல்லலாம். நகைச்சுவை நடிகரின் திறமைகளை கொண்டிருப்பது மட்டும் அல்லாமல் பல ஆண்டுகளாகவே தனது ஆண் சகாக்களுக்கு கடுமையான போட்டியும் அளித்து வராரு. ஒரு திறமையான நடிகைன்னு சொல்லலாம். 80களில் முற்பகுதியில் தான் தனது வாழ்க்கையை தொடங்கிய நடிகை பார்த்தோம்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளில் துணிச்சலாகவே நடிச்சிருக்காராம். அதனுடன் பார்த்தோம்னா கமலஹாசன், பிரேமானந்தம், வடிவேலு, விவேக் மற்றும் பல ஜன்பவங்களுடன் கூட நடித்திருந்தாங்க. கோவை சரளாவினுடைய சிறந்த படங்கள் பார்த்தோம்னா சதி லீலாவதி, பூவெல்லாம் உன்வாசம், தென்காசி பட்டணம், அரண்மனை, தேவி 2 போன்ற படங்களை சொல்லலாம். அடுத்ததாக இந்த வரிசையில் கடைசியாக வருவதுதான் யோகி பாபு. இவர் பார்த்தோம்னா ஜூலை 22 1985ஆம் ஆண்டு திருவண்ணாமலையில் ஆரணி ஊரில் பிறந்திருக்காரு. தமிழ் சினிமாவில் உதவி இயக்குநராக தொடங்கி தான் பின்னர் பார்த்தோம்னா பல்வேறு நகைச்சுவை வேடங்களை நடித்தது தான் பின்னர் நடிகராக யோகி பாபு மாறியிருக்காரு. புகழ் பெறாத வேடங்களை நடிப்பது முதல் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இடம்பெறும் ஒரு நடிகர் வரை நகைச்சுவை வேடங்களை ஈடு செய்ய முடியாத ஒரு காரணியாக நடிகர் திகழறாரு. முன்னணி வேடமாக இருந்தாலும் சரி, நகைச்சுவை துணை வேடமாக இருந்தாலும் சரி, உங்கள் விழா எலும்புகளை எப்படி கூச்சப்படுத்துவது என்பது அவருக்கு நிச்சயமாக தெரியும்னு சொல்லியிருக்காரு. இவர் நடிப்பில் வெளியான சிறந்த படங்கள் பார்த்தோம்னா லவ் டுடே, மெர்சல், கோலமா கோகிலா, மாவீரன், ரிமோ போன்ற படங்களை சொல்லலாம். இந்த பட்டியல் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழ் நகைச்சுவை நடிகர்களை நிச்சயமாக இந்த திரைத்துறையில் அதன் சினிமா கலாச்சாரத்திலிருந்து ஒருபோதும் பிரிக்க முடியாத நடிகர்களே சொல்லலாம். தமிழ் சினிமா நகைச்சுவை விளையாட்டில் சிறந்து விளங்கும் பல்வேறு நடிகர்கள் இன்னும் இருக்கிறாங்க. பார்த்தோம்னா ஆர்ஜே பாலாஜி கூட வராரு. வெற்றிகரமான வானொலி தொகுப்பாளராகவும் ஆர்ஜே பாலாஜி எப்போதுமே தமிழ் பாப் கலாச்சாரத்தில் ஒரு பிரபலமான குரலில் பிரபலமான முகமாக இருந்து வராரு. ஆனாலும் இந்த பட்டியலில் உள்ள பல பெயர்களை போலல்லாமல் தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்களாக நடிக்க பாலாஜியால் முடியவில்லைன்னே சொல்லலாம். நானும் ரவுடிதான் படத்தில் அவர் நடித்தாலுமே அவரது மற்ற படங்களை தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. பின்னர் தான் முன்னணி நடிகரும் எழுத்தாளரும் இயக்குனருமான ஆர்ஜே பாலாஜி வந்தாராம். முதல் முன்னணி படமான எல்கேஜி எதிர்பார்ப்புகளை விஞ்சியது அவரது மூக்குத்தி அம்மன் மற்றும் விட்லா விசேஷம் படங்கள் பின்னர் இந்த வேகத்தை ஏற்படுத்திச்சா. திரைப்படங்களில் அவரது வெற்றிக்கு எழுத்தாளர் பாலாஜி நடிகர் பாலாஜிக்காக கதைகளை எழுதியதே காரணமாக இருக்கலாமா. இந்த வரிசையில் பார்த்தோன்னா தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகையான மனோரமாவும் கூட சொல்லலாம். நகைச்சுவை துறையின பெரும் பகுதியை தனியாக ஆட்சி செய்தவர் தான். எழுத்தாளர்கள் அவருக்காகவே கதாபாத்திரங்களை எழுத தொடங்கினாங்களாம். ஆட்சி என்று அன்பாக அழைக்கப்படுவார். அவர் பார்த்தோன்னா 1000க்கும் மேற்பட்ட படங்களையும் நடிச்சிருக்காங்க. அவரது பாத்திரங்களுக்கு ஒருபோதுமே ஒரு விதமான ஒற்றுமை கொண்டு வரவில்லைன்னே சொல்லலாம். விசுவினுடைய சம்சாரம் அது மின்சாரத்தில் அவரது ஸ்லாக் மற்றும் வாய்ஸ் மாடுலேஷன் வந்து உடல் நகைச்சுவை வரை அவரது கதாபாத்திரத்தை பாருங்க. அவர் இயற்கை பற்களை பிடித்து பெரும்பாலும் கவுண்டமணியும் அவர் எப்போதுமே ஒரு முழுமையான தொகுப்பை வழங்கியுள்ளாராம். கடைசியில் பார்த்தோம்னா கருணாஸையும் சொல்லலாம். நகைச்சுவையில் எப்போதுமே சிரிப்பை வரவழைக்க வீண் உணர்வை பயன்படுத்தும் கருணாஸ் நடிப்பு பாத்திரங்களை பொறுத்தவரை பார்த்தோம்னா முற்றிலுமே மாறுபட்ட பாத்திரத்தை வகித்திருக்காரு. கதாநாயகர் நடித்து முதல் படமான திண்டுக்கல் சாரதிலையும் கருணாஸ் ஒரு பாதுகாப்பற்ற கணவராக நடித்திருந்தாங்க. இடங்களுக்கே பெயர் பெற்றவர் தான் MS Bhaskar. தோட்டங்கள், ஜல சமாதி, மொழி போன்ற படங்களை பல உணர்ச்சி பூர்வமான கதாபாத்திரங்களை நடிச்சிருந்தார். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Cine factory channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you viewers.